பெருமாள் கோயிலில் குடிகொண்டிருக்கிற அந்த அன்னையை தாயார் என்று நாம் அன்பொழுக அழைப்போம். அந்த தாயாருக்கு செவ்வாழை அல்லது அத்திப்பழம் நைவேத்தியம் செய்து தானமாக வழங்கினால் சகல நோய்களிலிருந்தும் நீங்க பெறலாம். தேக ஆரோக்கியம் கூடும், நீண்ட ஆயுளுடன் வாழலாம், இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இப்படி ஒரு ஸ்தலம் எங்கே இருக்கிறது? சென்னையிலிருந்து வேலூர் செல்லும் சாலையில் சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு காவேரிப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த காவேரி பாக்கத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் போனால் ஒரு ஊர் வரும். அந்த ஊருக்கு பேர் திருப்பாற்கடல். அற்புதமான பெயர். வேகவதி ஆற்றோட வேகத்தை தடுத்து நிறுத்த திருப்பாற்கடல்ல இருக்கிறது போலவே ஆதிசேஷன் மேல சயனித்த திருக்கோலத்துல காட்சி தந்த தலம்ங்கிறதுனால ஊருக்கு திருப்பாற்கடல்னே பெயர் அமைஞ்சதாக ஸ்தல புராணம் சொல்லுது. தீர்த்தம் சரஸ்வதி தீர்த்தம் அப்படின்னு பேர். பெருமாள் ஸ்ரீரங்கநாத பெருமாள். பெருமாளுடைய திவ்யநாமம் ஸ்ரீரங்கநாத பெருமாள். தாயாருடைய திருநாமம் ஸ்ரீ கடல்மகள் நாச்சியார். பங்குனி மாத ரேவதி நட்சத்திர நன்னாள்ல உபய நாச்சியாரோட உற்சவ திருமேனிக்கு பால் திருமஞ்சனம் செய்து படிய நெய்யால மெழுகி சர்க்கரையால குளமிடணும். ஆஹா, உற்சவ திருமேனிக்கு பால் திருமஞ்சனம் செய்து படிய நெய்யால மெழுகி சர்க்கரையால கோலமிட்டு பிரார்த்தனை செய்யணும். அப்படி பிரார்த்தனை செஞ்சிச்சா செஞ்சிட்டா நம்ம வாழ்க்கையே தாயார் இனிக்க செஞ்சிருவா, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவா. தாயாருக்கு தேன் கொண்டு திருமஞ்சனம் செய்து பிரார்த்தனை செஞ்சா மாங்கல்ய வரம் சீக்கிரமே கிடைக்கும், திருமண பாக்கியம் சீக்கிரமே கைகூடும். ஆதிசேஷனோட மேல சயனித்த திருக்கோலத்துல சுமார் ஒன்பது அடி நீளமும் மூணு அடி உயரத்தோடையும் கொண்டு பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார் பள்ளி கொண்ட ரங்கநாதர். இந்த கோவிலில் இருக்கிற இன்னொரு சிறப்பு தெரியுமா? அத்தி மரத்தால் ஆன மூர்த்தம். பெருமாளுடைய மூர்த்தம் சிலை அத்தி மரத்தால் செய்யப்பட்ட மூர்த்தம். காஞ்சியில அத்தி வரதர்னு சொல்றோமே, அதுபோல இவர் அத்தி ரங்கநாதர் அப்படின்னு கூட சொல்லலாம். அத்திரங்க தரிசனம் பாவ வினைகள் அனைத்தையும் போக்குங்கிறது ஆச்சாரியார்கள் சொல்கிற கருத்து. சித்திரகுப்தன் அத்தி மர சமித்துகளை கொண்டு பிரம்மாண்டமான ஒரு ஹோமம் நடத்தினான், திருமாலை வழிபட்டான் அப்படின்னு சொல்லுது இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம். அதனால இந்த திருப்பாற்கடல் ஸ்தலத்துக்கு வந்து ஸ்ரீரங்கநாத பெருமாளை பிரார்த்தனை செய்து சித்திரகுப்தன் எழுதி வைத்துள்ள மொத்த பாவ கணக்குகளும் தீருவதற்கு நாம் வேண்டிக் கொள்வோம். வைகுண்ட பதவியை அடைவதற்கு ரங்கநாத பெருமாளை மனதார சேமிப்போம். நிகமாந்த மகாதேசிகர் தனது மெய்விரத மானியத்துல இப்படித்தான் அருளி இருக்கிறார்.
இந்த ஸ்தலத்தில் இருக்கிற விமானம் சப்தக விமானம் அப்படின்னு பேர். அற்புதமாகவும் சாநியத்தினுடனும் திகழ்கிறது இந்த திருத்தலம். சப்தக விமானத்தின் கீழே சேவை சாதிக்கிறார் ரங்கநாத பெருமாள். சப்த ரிஷிகளும் இங்கு வாசம் செய்ததாக, பரம்பொருளை வழிபடுவதாக, வழிபட்டு கொண்டிருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த தலத்துக்கு காவேரிப்பாக்கத்துக்கு அருகில் இருக்கிற திருப்பாற்கடலுக்கு கடல்மகள் நாச்சியாரையும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் தரிசித்தாள். அத்தி பழம் தானம் செய்து நைவேத்தியம் செய்து வழிபட்டாள். தாயாருக்கும் பெருமாளுக்கும் செவ்வாழை பழங்கள் நைவேத்தியம் செய்து தானமாக வழங்கி வழிபட்டாள். நம் வாழ்க்கையில் இன்னல் என்பது இனி இல்லை. சந்தோஷம் என்பதை பெருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் திருப்பாற்கடல் திருத்தலம்.